வணக்கம். தவெகவில் இணையும் senkottaiyan. இனி senkottaiyan நிலைமை என்ன, தவெகவுடைய நிலைமை என்ன, அதிமுகவுடைய நிலைமை என்ன, இது குறித்து தான் பார்க்க போறோம். சமீபத்திய செய்தி, senkottaiyan vijay வீட்டுக்கு போயிட்டாரு. ஒரு சில பேர் இணைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க, ஒரு சில பேர் இணைய போறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எது எப்படியா இருந்தாலும் அவர் vijay வீட்டுக்கு போயிட்டார் அப்படின்னா பெரும்பாலும் அதிமுகவில் அவருக்கு இடம் இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தம். அதிமுகவில் இடம் இல்லைங்கிறது இப்போ ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. அதாவது ஒரு நேரம் அதிமுக கவனிச்சிங்கன்னா ரெண்டே அணியாக தான் இருந்துச்சு. ஒன்றும் ஜானகி அணி, இன்னொன்று ஜெயலலிதா அணி. ஜானகி அப்படிங்கிறது அன்னைக்கு எம்ஜிஆர் இறந்தப்ப காபந்து முதலமைச்சராக இருந்தாங்க, அவங்களுக்கும் ஜெயலலிதாவுக்கும் போட்டி. இன்னொரு பக்கம் இயக்குனது யார் அப்படின்னா ஜானகிய ஆர் எம் வீரப்பன் மாதிரியான தலைவர்கள் இயக்குனாங்க. இன்னொரு பக்கம் ஜெயலலிதாவை KKSSR Ramachandran, Thirunavukkarasu இந்த மாதிரியான ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இயக்குனாங்க. அந்த ரெண்டு கட்சியும் ஓரளவுக்கு இவங்க ஜானகி பார்த்தாங்க, வயசாயிடுச்சு. இன்னொன்று என்ன அப்படின்னா நம்மளால ஒரு கட்சி அழிஞ்சிடக்கூடாது, நம்ம வீட்டுக்காரர் உருவாக்கின கட்சி, அந்த கட்சி இருக்கட்டும் அப்படிங்கிற நோக்கத்துல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா விட்டு கொடுத்துட்டாங்க. விட்டு கொடுத்துட்டு ஜானகி ஒதுக்கிட்டாங்க. ஜெயலலிதா ஏறத்தாழ அவங்க சாகிற வரைக்கும் அந்த கட்சியை கட்டி காப்பாத்துறாங்க. அது கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, காலில் விழுகிறாங்களா, கையில் விழுகிறாங்களா, யாகம் பண்றாங்களா, அதெல்லாம் அப்புறம். ஆனால் ஏறத்தாழ அந்த கட்சியை 2017 வரைக்கும் ஜெயலலிதா கட்டி காப்பாத்திட்டாங்க. அதுக்கு அடுத்து காபந்து முதலமைச்சரா நம்ம எடப்பாடியார் வர்றாரு. அவர் அது வரைக்கும் கட்சியை காப்பாத்திட்டார், பதவியில் இருக்க வரைக்கும் கட்சியை காப்பாத்திட்டாரு. அதுக்கு பிறகு அப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம சசிகலா ஒரு பக்கம் போனாங்க, அப்புறம் ஓபிஎஸ் தனியாக நின்னாரு, அதுக்கு பிறகு இவர் டிடிவி தினகரன் அப்படி தனியாக வந்தார். இப்போ அவர் கட்சியிலிருந்து அவர் ஆட்சி பொறுப்புல இருந்து கலண்ட பிறகு இந்த ரெண்டு ரெண்டாப்ப ரெண்டும் கலண்டாப்ப அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நாலு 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 கலண்டாப்பன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன சொல்ல போனா அந்த கட்சி இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா நடுவில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. இந்த சாஞ்சி ஸ்தூபியை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த யாழி இருக்கும் பார்த்தீங்களா, சுற்றிலும் நாலு சிங்கம் நிற்கும், எது முகத்தையும் எது பார்க்காது. அந்த மாதிரியான ஒரு கணக்குல தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. அப்படிப்பட்ட அதிமுகவை உடைச்சு விட்டது யாரு அப்படின்னு கண்டிப்பா தெரியும். ஏன்னா இங்க வந்து பாஜகவுக்கான சூழ்நிலை என்ன அப்படின்னா திமுகவை உடைச்சு விட முடியாது. அப்ப திமுக உடைச்சு விட முடியாதுன்னா எதை உடைச்சு விடுறது அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கால்வாசி ஒரு 10% அவங்களுக்கு ஒத்து போகக்கூடிய, பாஜகவுக்கு ஒத்து போகக்கூடிய அதிமுக உடைக்கிறதுக்கான அந்த கோட்பாட்டில் தான் இறங்குனாங்க. இறங்குனதோட விளைவு தான் நீங்க ஆரம்பத்திலிருந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா இவர் டிடிவி தினகரன் தனியா நின்னாரு, பிஜேபியை தாக்கு தாக்குன்னு தாக்குனாரு, அவரு பூஜை புனஸ்காரம்லாம் பண்றாரு. அப்படிப்பட்ட டிடிவி தினகரனை நம்பி ஒரு குறிப்பிட்ட பேர் போனாங்க. அவங்களையெல்லாம் நடுத்தரில் விட்டுட்டு இப்போ அவர் என்ன பேசுறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் உலகை கொட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதையும் தாண்டி நான் மட்டும்தான் சிங்கிளா தான் வரும் அப்படிங்கிற வகையில எடப்பாடி பழனிசாமி சிங்கிளா இருக்கிறேங்கிற இடத்துல வந்து ஒரு பக்கம் நின்றுகிட்டு இருக்காரு.
இதுக்கு எல்லாம் மூல காரணமா இருந்து செயல்படக்கூடியது என்ன அப்படின்னா ஒரு பக்கம் பாஜக. அப்ப என்ன அப்படின்னா மொத்தமா எல்லாத்தையும் சிதைச்சு ஒரு பக்கம் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடம் வெற்றிடமாகும் அப்படிங்கிற கணக்குல தான் பாஜகவுடைய அந்த கோட்பாட்டுப்படி அவங்க இயங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு நடுவுல தவெகவுல இப்ப நம்ம senkottaiyan போயிட்டாரு, வீட்டுக்கு போயிட்டாரு, அந்த கார் போற காட்சியெல்லாம் காட்டுறாங்க. ஒருவேளை இணைஞ்சிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்? செங்கோட்டையனுக்கு இப்போதைக்கு வயசு 77. 77ங்கிறது ஒரு நிறைவாழ்வு எட்டின வயசு. 77 வயசுல நீங்க இன்னைக்கு ஒரு கூட்டம், காலையில ஒரு கூட்டம், மத்தியானம் ஒரு கூட்டம், இரவு ஒரு கூட்டம்னு அட்டன் பண்ண முடியாது. ஒண்ணு. இன்னொன்னு, இவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தாரு, அமைச்சராக இருந்தவர், நீங்க அதாவது ரெண்டாம் கட்ட தலைவர்களில் ஒருத்தரா கே.ஏ. செங்கோட்டையன் இருந்தவர். அப்ப ஏறத்தாழ ஜெயலலிதாவுக்கும் செங்கோட்டையனுக்கும் சம வயது. அப்படிப்பட்ட அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் கிட்ட அரசியல் பண்ணவர். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரியமா அரசியல் பண்ணி இருக்கிறவர் கூடியவர் தான் செங்கோட்டையன். அப்படி நடுவுல என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒருவேளை செங்கோட்டையன் முதலமைச்சராகலாம், ஜெயலலிதா காலகட்டத்தில் காபந்து முதலமைச்சராகலாம் அப்படிங்கிற இந்த பேச்சும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் தான் ஏதோ நழுவி ஏதோ போனது மாதிரி எடப்பாடியார் கையில அதிமுக போயிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பல பேர் எடப்பாடி மிகப்பெரிய ராஜதந்திரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மொத்தம் எல்லாரையும் பிரிச்சு விடுற ராஜதந்திரி அப்படின்னு எடப்பாடியாருக்கே தெரியாது போல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இதுக்கு நடுவுல இப்ப விஜய் கட்சியில அவர் போய் சேர்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். விஜய் கட்சியில இருக்கக்கூடிய செங்கோட்டையன் உண்மையிலே நல்ல அறிவாளி, நல்ல படிப்பாளி, அரசியல் சாணக்கியன். இப்ப போய் அந்த கட்சியில இணைகிறார். இப்போதைக்கு ஈஸி, அதை எளிமையா தான் தெரியும். ஏன் எடப்பாடிக்கு எனக்கும் பிரச்சனைப்பா, நான் இங்க போய் இணைகிறேன் அப்படின்னு ஒரு விளவர் போய் இணையலாம். இணைஞ்சிட்டாருன்னா அடுத்து நடக்கக்கூடியது என்ன? இதுக்கு முன்னாடி பல பேர் இருந்தாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஜே அணி ஜா அணி அப்படின்னு இருக்கிறப்ப கட்சி நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசியலை விட்டு வெளியேற இவங்க ஜானகி அம்மா வெளியேறின பிறகு ஆர் எம் வீரப்பனுக்கு கிடைச்ச ஒரே வாய்ப்பு என்ன அப்படின்னா அதிமுகவில் ஜெயலலிதா அதிமுகவில் இணைகிறது. அப்போதைக்கு கலைஞர்கிட்ட போயிருந்தா கூட இன்னைக்கு எத்தனையோ பேர் கலைஞர்கிட்ட இருக்காங்க. இப்போ ரகுபதி இருக்காரு, அவர் அதிமுகவில் இங்கே வந்தவர் தான். அதே மாதிரி இவர் எ.வ. வேலு, இப்படி ஒரு பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் திரும்ப திமுகவுக்கு வந்தவர் தான். ஆனால் திமுகவை ஏற்றுக்க முடியாம ஜெயலலிதாவுக்கிட்ட போன ஆர் எம் வீரப்பன் என்ன ஆச்சு அப்படின்னா, அது ரொம்ப நாள் கழிச்சு தனியா இருந்த அப்புறம் ஒரு கட்சின்னு சொல்லி பேர்ல இருந்து அப்புறமா அவர் எங்க இருந்தாரு, இறந்தது கூட பல பேருக்கு தெரியாத இடத்துக்கு போயிடுச்சு. அப்படிப்பட்ட இடத்துல கிட்டத்தட்ட எம்ஜிஆருக்கு அடுத்த இடத்துல இருந்தவர், எம்ஜிஆருக்கு ஆலோசனை சொன்ன இடத்துல இருந்தவர் ஆர் எம் வீரப்பன். ஆர் எம் வீரப்பன் அவ்வளவு சர்வ சாதாரணமெல்லாம் கிடையாது. தனியா ஒரு சினிமா நிறுவனத்தை வச்சிருந்தவர், எம்ஜிஆருடைய சினிமா நிறுவனத்தை நிர்வகிச்சவர், எம்ஜிஆருடைய படங்கள்ல யாரை கதாநாயகியா போடணும், 2 முறை ஜெயலலிதாவையே நீக்கிட்டு வேற ஒருத்தர் கதாநாயகியா போட்டவர். அந்த அளவுக்கு ஆர் எம் வீரப்பன் சொன்னா மறுக்க முடியாதுங்கிற இடத்துல இருந்த அது எம்ஜிஆர் இருந்த இடத்துலயே இன்னைக்கு ஆர்.எம். வீரப்பன் கடைசியில வந்து எப்படி இருந்தோம், என்ன மாதிரி இருந்தோம் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு பக்கம் நீர்த்து போயிட்டு தான் இறந்தார். சரி, இன்னொரு பக்கம் அதே அதிமுகவில் இன்னொருத்தர் இருந்தார். யாரு? ராமச்சந்திரன் பல பேர் இருந்தாங்க. KK Ramachandran இப்பவும் இருக்காரு. அப்புறம் நடுவில் பண்ருட்டி ராமச்சந்திரன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ன சொன்னா, டக்குன்னு இவனே எம்ஜிஆர் அவனே எம்ஜிஆருங்கிற இடத்துல சொல்லுவாங்க, இருக்கெல்லாம் பேச்சு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆருக்கு ஒரு பக்கம் நெருக்கமானவர். இதே பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ன பண்ணார் அப்படின்னா, ஜெயலலிதா கட்சியில் இருக்க முடியாம கொஞ்சம் அங்க இருந்தார், இங்க இருந்தார், அப்படி இருந்தார். அப்புறம் கடைசியில் வந்துட்டு விஜயகாந்த் கட்சியில் இருந்தார். விஜயகாந்த் கட்சியில இருந்து அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, அங்கேயே அவரால் முழுசா செயல்பட முடியல. காரணம் என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய குடும்ப சூழல். விஜயகாந்துடைய மனைவி ஒரு பக்கம் அரசியல் பண்ணுவாங்க, விஜயகாந்துடைய மச்சனை சுதீஷ் ஒரு பக்கம் அரசியல் பண்ணுவாரு. இப்போ நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவருடைய பிள்ளைங்களும் அரசியல் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேயே ஒரு முழுசா ஒரு இடத்துல இருக்க முடியாம தவிச்சு கடைசியில நீர்த்து போய் தான் KK இது இவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் இதானாரு. இப்போ அதுக்கு பிறகு இந்த காலகட்டத்தில் நீங்க கவனிச்சு பாருங்களேன், ஏறத்தாழ 77 வயசுல என்ன மூடுல போய் நம்ம senkottaiyan தவெகவில் சேர்றாரு அப்படின்னு தெரியல. அங்க இருக்கிற பீஸ் முழுக்க எல்லாமே முட்டா பீஸு, முரட்டு பீஸு, அம்புடு பீஸுமே இவர் ஒன்று சொன்னா அது ஒன்று பக்கம். இது எல்லாருமே நீங்க பரமார்த்த குரு கதைகள்ல வரக்கூடிய அதே மாதிரியான பீஸுகள் தான். 5 3 8 அப்படின்னா இதுல 9ன்னு சொல்லும். 4 4 8 அப்படின்னா இல்லைங்க 5 தான் அப்படின்னு சொல்லும். நான் வேணா சத்தியம் பண்ணட்டுமா, எங்க தலையே சொல்லிருச்சு, எங்க தளபதியே சொல்லிருச்சு அப்படிங்க. அந்த மாதிரி முட்டா பீஸு முரட்டை பீஸு அங்கே இருக்குது. செங்கோட்டையனோட போய் எந்த அளவுக்கு அவங்களோட செங்கோட்டையனால பண்ண முடியும் யோசிச்சு பாருங்களேன். 41 பேர் உயிரிழந்த காலகட்டத்தில் நின்று ஒருத்தர் கூட அந்த கட்சியில் இல்லை. ஒரு மாவட்ட செயலாளரை மாட்டி விட்டு அவர் மட்டும் கிடந்து உள்ள போயிட்டு மற்ற 50 பேர் எஸ்ஐ தான். எஸ்ஐ எங்கே போனான்னு தெரியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த நிறையா நரிகள் நின்றுக்கிட்டு இருக்கு. நரிகளை விட்டுருங்களேன், வேற எதையும் சொல்லப்படாது, நாய்கள்லாம் சொல்லப்படாது, ஏதோ ஒன்று, ஒரு பூனை, ஏதோ ஒரு சின்ன சின்ன விலங்குகள்னு வச்சுக்கோங்களேன், நிறையா நிற்கும். அதை விரட்டுறதுக்கு நீங்கள் வேற ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. ஒரே ஒரு வேட்டு போட்டீங்க அப்படின்னா அந்த வேட்டை வச்சு ஒன்றுன்னா 50 கிலோமீட்டர் ஓடும். போயிட்டு திரும்பி வர்றதுக்கு ரொம்ப நாளாகும். திரும்ப வெடிச்சிருவாங்களோ, திரும்ப வெடி போட்டால் நம்ம என்ன ஆகுறது அப்படிங்கிற கணக்கில். ஆனால் இந்த அப்படி ஓடி போகக்கூடிய விலங்குகளுக்கும் தாவேக்காவில இருந்து கரூர்ல இருந்து நம்மளால ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, நம்ம நின்று காப்பாத்தணுங்கிறது கூட குறைஞ்சபட்ச மனிதாபிமானம் கூட இல்லாம என்ன உங்களை கொன்னா விடுவாங்க, இல்லை தூக்குல போட்டுருவாங்களா? இது ஒரு நிகழ்வு, ஒரு விரும்பத்தகாத நிகழ்வு. அப்படி ஒரு இடத்துல தைரியமா நின்று நீங்க அதை சந்திக்க தெரியாத திராணியற்ற முட்டா பீஸு முரட்டு பீஸு இருக்கக்கூடிய இடம் தான் தவெக அப்படிங்கிற அந்த இடம். அந்த இடத்துக்குள்ள இவர் போய் என்ன செய்ய போறாரு?
அப்படிங்கிற இன்னொரு கதை இருக்கு. இன்னொன்று இருக்கு வச்சுங்களேன். அப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் இடத்துல இவர் senkottaiyan வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. 100க்கு 100% வாய்ப்பு இல்லைங்க. ஏன் 100க்கு 100% வாய்ப்பு இல்லை அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டு விஜய்க்கு அவர் வெறுமனே ஆலோசகராகவோ இல்லை அவர் இந்த முக்கியமான பொறுப்பாளரோ மட்டும் இல்லைங்க, விஜய்க்கு எல்லாமாவே இருக்கார். விஜயுடைய அத்தனையும் புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியும். விஜயுடைய அத்தனையும் புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியும் அப்படின்னா ஒண்ணு மட்டும் என்ன தெரியுமா உங்களுக்கு? யார் யாரெல்லாம் ஒருத்தருடைய ரகசியம் இன்னொருத்தருக்கு தெரியுமோ அவங்கள அவ்வளவு சீக்கிரம் வெளியில விட மாட்டாங்க. அவன் தப்பே பண்ணாலும் ராத்திரி கூப்பிட்டு அழுதுட்டு, நல்லா இருப்பா சாமி, இப்படி பண்ணாதடா, என் மனத்தை காப்பாத்துறா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அவன் அந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்ப புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் அறிவாளி, அவர் இடத்துல செங்கோட்டையனை உட்கார வைக்கிறதுக்கான எந்த வித சாத்தியக்கூறுகளும் இல்லை. ஒரு சில பேர் புதுசா ஒரு பதவியை உருவாக்கி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த பதவி கொடுத்தாலும் புஸ்ஸி ஆனந்த் சொல்ற கணக்கு தான். நீ ஏன் தனியா, நீ ஏன் பிள்ளைய கூட்டு வந்த, நீ கிளம்பு, ஏய் அந்த மரத்துல ஏறாத, நீ கீழே இறங்கு, ஏ அந்த வண்டியில ஏறாத, நீ கீழே இறங்கு, ஏ நீ ஏன் வண்டியை பிரேக் பிடிக்கிற, பார்த்து மெதுவா போ. இதுதான் சொல்றதுக்கு செங்கோட்டையனுக்கு ஒத்து வருமா? இது வரைக்கும் senkottaiyan எங்கேயாவது மைக்கை பிடிச்சிக்கிட்டு, ஏ அந்த மரத்துல ஏறாத, டே கிளை ஒடிஞ்சிருமுடா, இறங்கடா கீழே, இறங்கடா கீழே, ஏ ஏ தண்ணி தொட்டியில ஏறாத, ஏன்டா இறங்கடா, ஏ ஓடு உடைய போதுடா, கீழே இறங்கடா வீட்டுல, எங்கேயாவது சொல்லியிருக்காரா senkottaiyan? இந்த வேலை செங்கோட்டையனுக்கு செட் ஆகுமா அப்படின்னா இந்த வேலைக்கு senkottaiyan ஒத்தே வரமாட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு ஆளுமையா இருந்தவர் இருக்கக்கூடியவர் senkottaiyan. அப்படிப்பட்ட செங்கோட்டையனுக்கு என்ன கொடுக்க போறாங்க அப்படிங்கிற இன்னொரு கணக்கு இருக்கு. இன்னொன்னு, நீங்க senkottaiyan வயசுக்கு செங்கோட்டையனோட இவங்கெல்லாம் இணைஞ்சு வேலை பார்ப்பாங்களா அப்படிங்கிற இன்னொரு கணக்கு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, முட்டா பீஸ் முரட்டு பீஸ்னு, இதெல்லாம் சேர்ந்து வேலை பார்க்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. ஏதோ ஒரு பொண்ணு கோபத்துல ஒரு பக்கம் வந்திருக்காருன்னு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக என்னென்ன வேலை பார்க்குதோ, நீங்க அமித்ஷா இருக்கார் இல்லையா, அவரு கிளம்பி வச்சு கரெக்டா நீங்க வாங்க பண்ணுவோன்னு சொல்லி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாங்க. யார் அனுப்பி விட்டாலும் செங்கோட்டையனுடைய இனி வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது நிம்மதி இல்லாத காலமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கட்சிக்குள்ள இன்னொன்று என்ன நம்புவாங்க தெரியுமா, 77 வயசு வரைக்கும் ஒரு கட்சியில இருந்துட்டு ஒரு மனுஷன் இத்தனை இதுக்கு பிறகு இந்த கட்சியில வர்றாருன்னா அவர் எப்படி நம்புறது நம்ம அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். நல்லா யோசிச்சு பாருங்களேன். 77 வயசு வரைக்கும் ஒரு கட்சியில ஒருத்தர் இருந்துட்டு அதுக்கு பிறகு நான் இந்த கட்சியில வந்து செயல்படுறேன் அப்படின்னா நம்பகத்தன்மை முதல்ல குறையும், தலைமுறை இடைவெளி இன்னொரு பக்கம் இருக்கும், இன்னொன்னு நீயா நானா அப்படிங்கிற போட்டி ஒரு பக்கம் வரும், இன்னொன்னு senkottaiyan அறிவுக்கு அவங்களோட சேர்ந்து செயல்பட முடியாது. இவ்வளவு சூழலையும் தாண்டி வயது ரொம்ப முக்கியமான விஷயம். இதையும் தாண்டி அந்த கட்சிங்கிறது செங்கோட்டையனுக்கு ஏற்புடையது இல்லை ஒரு பக்கம் அப்படிங்கிறது. இன்னொன்னு, செங்கோட்டையனால தவெகவுக்கு ஒன்றும் ஆக போறதெல்லாம் கிடையாது. senkottaiyan கிளம்பி போறதுனால பெரிய அளவுக்கு அதிமுகவில் ஒரு குறிப்பிட்ட பேர் போவாங்க, போயிட்டு திரும்ப மறுபடியும் வேட்டி கட்ட முடியாம வந்துருவாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தம். பார்ப்போம், காலம் என்ன சொல்றது பார்ப்போம். நன்றி, வணக்கம்.